வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எல்லாரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த pgtrb தேர்வு முடிவு. இந்த தேர்வு முடிவு எப்போது வெளியாகும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதற்கான ஃபைனல் ஆன்சருக்கு எப்போது வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தேர்வர்களுடைய எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. நண்பர்களே, அதற்கு ஒரு சொல்யூஷனாக இந்த வீடியோ, இந்த பதிவு அமையும் என்பதை நான் நம்புகிறேன். நண்பர்களே, pgtrb அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தற்போது பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்துக்கிற கீழே வந்து சரிபார்க்கும் பணி தற்போது ப்ராசஸிங் வந்து போயிட்டுருக்கிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா அவங்க அடுத்து வந்து ஃபைனல் ஆன்சருக்கு விட போகிறாங்க. ஃபைனல் ஆன்சருக்கு விட்ட உடனே கண்டிப்பாக அந்த தேர்வு முடிவு உடனடியாக அது கூட சேர்த்து வெளியிட்டுருவாங்க. சரிங்களா? இதுதான். இதெல்லாம் நடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்வி எழும்பும். நண்பர்களே, இதெல்லாம் நடக்க கண்டிப்பாக குறைந்தபட்சம் இந்த நவம்பர் இறுதிக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வாய்ப்புகள் இருக்குது. இந்த நவம்பர் மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கீ ஆன்சர் செக் பண்ணி, ஏன்னா கீ ஆன்சர் வந்து கண்டிப்பாக அந்த பாடப்பகுதி சார்ந்த வல்லுநர்கள், சரியா, பாடப்பகுதியில் இருக்கிற வல்லுநர்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாட்டனி பாட்டனி வந்து நாங்கள் கீ ஆன்சர் ஏதாவது அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்தோமா அது சம்மந்தமான பாடப்பகுதி இருக்கிற வெள்ளான டீச்சர்ஸ் வந்து அதை சரி பார்ப்பாங்க. சரி பார்த்து அதுக்கப்புறம் அவங்க சஜஷன் கொடுத்தா தான் அது வந்து மார்க்கு கொடுக்குறதா இல்லை வேறு என்ன பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அப்படி செக் பண்ணும்போது இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகிறதுனால எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த நவம்பர் இறுதிக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக அந்த ஃபைனல் ஆன்சருக்கு விட்டு உடனடியாக ரிசல்ட்டும் வெளியிட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி நாமளும் பதிவு பண்ணுறோம். குறிப்பாக இவங்க டிசம்பர் இறுதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டிங் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆஃப் இயர்லி வந்து பார்த்திங்கன்னா மேபி டிசம்பர் பதிமூணுக்கு மேலே. சரிங்களா? இந்த பதிமூணுக்கு மேலே வந்து ஆஃப் இயர்லி முடியும் போது ஒரு டுவெண்ட்டி செவன்லாம் வந்து பார்த்தோன்னா லீவ் விட்டுருவாங்க. டுவெண்ட்டி செவன்லேருந்து லீவ் விட்டோடனே அடுத்து வந்து ரீஓப்பனுக்கு வந்து ஆஃப் இயர்லி முடிஞ்சு நிச்சயம் வந்து இந்த புதிய ஆசிரியர்கள் வந்து pgtrb ஆசிரியர் முதுகலை ஆசிரியர்கள் வந்து சேரதுக்கான பணி வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. சரிங்களா நண்பர்களே? இது முழுக்க முழுக்க மீண்டும் சொல்கிறேன், ஒரு எக்ஸ்பர்ட்டடாக தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த மாத இறுதிக்குள்ளே தேர்வு முடிவும் அடுத்த மாத இறுதிக்குள்ளே அந்த புது டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பதிவு பண்ணுறோம் நண்பர்களே. எனவே இந்த ப்ராசஸிங்லாம் போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆகிடும். இப்போ அந்த கீ ஆன்சரு ரிசல்ட்டை விட்டு அதுக்கான சிவி லிஸ்ட்டை விட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒன் மந்த் இதுக்கு ஆகிடும். அது அடுத்து வந்து பார்த்தோன்னா டிசம்பர் மாதத்தில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்ற விஷயங்கள்லாம் ப்ராசஸிங் போனால் கூட அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த exam முடிஞ்சு ரீஓப்பனுக்கு வந்து பார்த்தோன்னா புது டீச்சர்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி வந்து இந்த நூல் ஏழில் வந்து தேர்வு அதாவது ரிசல்ட்டை வந்து தவற விட்டவர்கள் தயவுசெய்து நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நீங்கள் தயவுசெய்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸுக்கெல்லாம் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், டெட்டு வந்து நாளை மறுநாள் நடக்க போகுது, பேப்பர் டூ. நிச்சயம் வந்து இதில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து அடிச்சுட்டு வெளியே வந்துடலாம். சரிங்களா? எனவே வந்து எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் படிக்க ஆழ்ந்து படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரே எக்ஸாமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் நிறைய exam வந்து நீங்கள் எழுதுங்க. கண்டிப்பாக ஒன்று இல்லைனாலும் ஒன்று கிளிக் ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் கூட நம்ம எய்மான அந்த முதுகலை ஆசிரியர் பணிக்கு மீண்டும் ஒரு தேர்வு எழுதி கண்டிப்பாக நம்ம வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரே exam நினைத்து கொண்டு அதிலே ஃபீல் பண்ணிக்கொண்டு அதிலே வந்து நம்ம காலங்களை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீணடிக்கக்கூடாது. அதால் தான் நான் சொல்கிறேன் நண்பர்களே, நீங்கள் சப்போஸ் வந்து அப்படி இருக்கக்கூடாது, அப்படி நடக்கக்கூடாது. சரிங்களா? இருந்தாலும் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், அந்த தேர்வு முடிவு வரலன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? குரூப் டூலாம் வரப்போகுது. அடுத்து குரூப் ஃபோர் எக்ஸாமு இப்போருந்து கிளாஸ்லாம் நிறைய ஆன்லைன் கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து ப்ரிப்ரேஷனில் இருந்து கண்டிப்பாக குரூப் ஃபோர் கூட போகலாம், குரூப் டூ கூட போகலாம். சரிங்களா? போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம pgtrb எக்ஸாமே நம்ம எழுதி நம்மளுடைய பணிக்கு வந்து திரும்பிடலாம் நண்பர்கள். நமக்கு தேவை ஒரு பொருளாதார ரீதியில் ஒரு எக்கனாமிக்காக வந்து ஒரு ஸ்டாண்டர்டு. சரிங்களா? அந்த ஸ்டாண்டர்டு வந்து பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அடுத்த நமக்கு டீச்சர் எக்ஸாமுக்கு ரெடி பண்ணி நம்ம வந்து வந்துடலாம் நண்பர்களே. எனவே வந்து நீங்கள் தயவுசெய்து ஒரி பண்ணிக்காதீங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் கவனம் செலுத்துங்கள். அதேமாரி இந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன்லாம் நம்ம நிறைய சொல்லியிருப்போம், நிறைய நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் இருக்குது. சரிங்களா? இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து இந்த முறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எல்லாருக்குமே. இந்த பிஎஸ்டிஎம்லாம் பார்த்தீங்கன்னா சயின்ஸில் யாருமே இல்லை. ஓகேங்களா? சயின்ஸுனால் குறிப்பாக வந்து இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிஜி வந்து சயின்ஸுன்றது தமிழ் மீடியத்தில் யாருமே இல்லை, ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க. சரிங்களா?
இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. அதால் வந்து நீங்கள் ரிசர்வேஷன் இடஒதுக்கீடுனா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களாம் வந்து சென்று விடுவார்கள் இந்த முறை. அது மட்டும் இல்லாமல் அந்த கேட்டகரி ஒன்று, category two, category three, category four இது மாதிரி இருக்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க நிச்சயம் வந்து அவங்களும் போயிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி செகண்ட் கிரேடு ஒரு எயிட் பர்சன்ட் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது கூட வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க ரிசர்வேஷன் வந்து அவங்களுக்கு கரெக்டான ஒரு இடஒதுக்கீடு, அதால் வந்து அவங்க போட்டி இல்லாமல் உள்ளே போயிடுவாங்க. இதில் போட்டியாக இருக்கிறது வந்து இந்த ஜென்ரல் தான், சரிங்களா? நம்ம வந்து ஜென்ரலில் இருக்கிறோம் எல்லா கம்யூனிட்டிலனா நம்ம அதுதான் வந்து நம்ம போட்டியாக இருக்கோம். பட் இருந்தாலும் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த முறை இல்லைனாலும் அடுத்த முறை வந்து நமக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தன்னம்பிக்கையோடு இருங்க. அப்போ தான் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எப்பயுமே ஒரு தோல்வி வந்து நம்ம நிறைய டைம் சொல்லிட்டோம், தோல்வியை வந்து வெற்றிப்படியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நிச்சயம் வந்து அதை மாற்றுங்க. தோல்வி வந்து தோல்வியிலே வந்து தோண்ட விடாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த படிக்கு வந்து மூவ் பண்ணுங்கள். நிச்சயம் நம்ம கை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முயற்சி திருவினையாக்கம்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நிறைய அடுத்தடுத்து வந்து அப்கமிங் கவர்மெண்ட் exam வரப்போகுது. அதால் வந்து அதுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு எம்ப்ளாயி ஆகிட்டு அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு என்ன கனவோ அதை வந்து நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் pgtrb ஏதாவது அப்டேட் வந்தால் நான் சொல்கிறேன். அதேமாதிரி வேறு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து பார்த்தோன்னா தெரிவிக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். தயவுசெய்து இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஷேர் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க நண்பர்களே, எனவே தான் சொல்கிறேன், ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.